மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, திருத்திய விடை சொல்வதற்கு அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நகர்ப்புற உள்ளாட்சிகளுக்கு அருகில் உள்ள ஊராட்சிகளை நகர்ப்புற உள்ளாட்சிகளுடன் இணைப்பது குறித்து அமைக்கப்பட்ட மாநில அளவிலான குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் முன்னூற்றி எழுபத்தஞ்சு ஊராட்சிகள் மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகளோடு இணைக்க உத்தேச அறிக்கை வெளியிடப்பட்டது. திருத்துறைப்பூண்டி தொகுதி கோட்டூர் ஊராட்சிக்கு அருகில் உள்ள ஊராட்சிகளை கோட்டூர் ஊராட்சியுடன் இணைத்து பேரூராட்சியாக தரம் உயர்த்துவது குறித்து மாநில அளவிலான குழுவிற்கு எடுத்து செல்கையில் மாநில அளவிலான குழுவினால் பரிந்துரைக்கப்படவில்லை. இருப்பினும் இதுபோன்ற கோரிக்கைகள் வந்த வண்ணம் உள்ளதால் எதிர்காலத்தில் கோரிக்கை பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே கோட்டூர் ஊராட்சியை சுற்றி இருக்கிற பகுதிகளை தரம் உயர்த்தி பேரூராட்சியாக ஆக்க வேண்டும் என்று அரசின் சார்பாக பரிந்துரைக்கப்பட்டு அது குழுவிலே ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. பிற்காலத்தில் அதை பற்றி பரிசீலிக்கலாம் என்று தான் நான் பதில் சொல்லியிருக்கிறேன். அவர் அடுத்த கேள்விக்கு போய் உடனடியாக குடிதண்ணீர் தேவை என்று சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக குடிதண்ணீரை பொறுத்தளவு திருவாரூர் மாவட்டம், அதே போல் நாகப்பட்டினம் மாவட்டம், தஞ்சை மாவட்டம் போன்ற பகுதிகளிலே பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்குவதற்காக பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. எனவே திரு திருத்துறைப்பூண்டியை பொறுத்தளவு என்ன தேவை என்பதை ஆராய்ந்து இருபது லட்சம் லிட்டர் தேவை என்று சொல்லியிருக்கிறீர்கள். அதனுடைய சோர்ஸ், அதனுடைய எங்கிருந்து தண்ணீர் எடுக்கிறார்கள், அதில் கொடுக்க இயலுமா என்பதையெல்லாம் அதிகாரிகளோடு கலந்து பேசி அப்படி கொடுக்க இயலுமானால் உடனடியாக கொடுக்க அதையும் முயற்சி எடுக்கப்படும். அதோடு அப்படி கொடுக்க எந்த வாய்ப்பும் இல்லை என்றால் அதுக்கான புதிய திட்டங்களை உருவாக்குவதற்கு என்ன முடியும், அதுக்கு எவ்வளவு செலவாகும் என்பதை கண்டறிந்து அதை ஏற்பாடு செய்யலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் அந்த இருக்கிற நகராட்சியினுடைய தரம் உயர்த்துவதை பற்றி கேட்டிருக்கிறார்கள். அப்படி எல்லா தகுதியும் இருக்குமானால் இந்த ஆண்டே இப்போதே இந்த சட்டமன்றத்திலே தரம் உயர்த்தி உங்களுக்கு அறிவிக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து உறுப்பினர்களுக்குமான அந்த கேள்வி இது வந்து தனிப்பட்ட வெங்கடேசன் த தருமபுரிக்காக இருக்கிறதல்ல, மற்ற ஊராட்சி நம்ம சட்டமன்ற உறுப்பினர்களும் சில பேர், நான் குறிப்பாக சொன்னால் கந்தர்வக்கோட்டை என்னை ஏன் பேரூராட்சியாக தரம் உயர்த்தவில்லை என்று கேட்கிறார். பல இடங்களிலே எங்களை நகராட்சியாக தரம் உயர்த்த வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். நான் குறிப்பாக எந்த ஊராட்சியும் நகரத்தோடு இணைப்பதற்கு எங்களுக்கு ஒன்றும் தேவை என்பதெல்லாம் அல்ல. அது அவரவர்களுக்கு இந்த நூறு நாள் வேலை திட்டம் கிடைக்காத காரணத்தால் தான் விவசாயிகள் அதை இணைக்கக்கூடாது என்ற ஒரு பெரிய பெரிய அளவில் அதுக்கான மறுப்பு தெரிவித்து வருகிறார்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், நகராட்சி இப்போது பேசினாரே மாரிமுத்து சொன்னாரே, நகராட்சி நாள்தோறும் விரிவடைந்து கொண்டே இருக்கிறது. நாள்தோறும் எப்படி விரிவடைந்தால் இந்த இடத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தள்ளி முதலில் ஒரு வீடு கட்டுகிறார்கள். அந்த ஒரு கிலோமீட்டருக்கு நாங்கள் இருந்து குழாயும் போட வேண்டும், தண்ணீரும் கொடுக்க வேண்டும், சாக்கடை தண்ணியும் கொடுக்க வேண்டும். அப்படி வருகிற போது நகரம் விரிவாகி கொண்டே வருகிற போது அரசினுடைய திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு எங்களுக்கு இடம் தேவை. அது அரசாங்கத்துக்கு பொது புறம்போக்கு நிலமாக இருந்தால் அது லகுவாக இந்த திட்டங்களை நிறைவேற்ற முடியும். இன்னொன்று சொல்கிறேன், பக்கத்தில் இருக்கிற அருகில் இருக்கிற ஊர் நகராட்சியில் பாதாள சாக்கடை திட்டம் இருக்கிறது, கரண்ட் லைட்டு உங்களுக்கு வந்து எல்இடி லைட் இருக்கிறது, சாலைகள் பராமரிக்கப்படுகிறது, பள்ளி கட்டிடங்கள் சரியாக இருக்கிறது, அங்கன்வாடி கட்டிடங்களும் சரியாக இருக்கிறது. ஆனால் அடுத்த கிராமங்களில் போகும்போது அந்த வசதி இல்லை. அந்த கிராமத்தில் இருக்கிறவர் எங்களை கேட்கிறார்கள், என்ன நாங்கள் மட்டும் இந்த வரி கட்டலையா, எங்களுக்கு அந்த திட்டம் வரக்கூடாதான்லாம் கேட்குறாங்க. இப்படி மிக்ஸ்டு ரெஸ்பான்ஸ், ஒருத்தர் வேணுங்கிறாங்க, ஒருத்தர் வேணாங்கிறாங்க. நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் எப்படின்னா நூறு நாள் வேலை திட்டம் போகும் என்று உங்களுடைய அதுக்கு இந்த ஆண்டு இந்த முந்நூற்றி எழுபத்தஞ்சு ஊராட்சியை நம்ம இணைத்திருக்கிறோம். ஏற்கனவே அதற்காக ஒரு குழு நியமிக்கப்பட்டு அந்த குழுவிலே பலதரப்பட்ட வகையிலே பலதரப்பட்ட மட்டங்களிலே பேசப்பட்டு எந்தெந்த ஊராட்சிகளை சேர்க்கலாம், விவசாயம் அல்லாத ஊராட்சிகளை சேர்க்கலாம் என்று ஒரு குழு முடிவு பண்ணி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ஊராட்சிகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதுலேயும் அவர்களுக்கு அப்ஜெக்ஷன் இருக்குமானால் மாவட்ட ஆட்சியருடன் சொல்லப்பட்டு மீண்டும் அந்த குழுவில் அது பரிசீலிக்கப்படும். இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை பொறுத்தளவு இந்த ஓராண்டு ஏற்கனவே நான் நகர்ப்புறத்திலே ஒரு வார்டுக்கு ஒரு இடத்துல மொத்தம் ஒரு இருபது பேரூராட்சிகளை கொடுத்து கொண்டு வந்தோம். இந்த தடவை அதையெல்லாம் நிறுத்திவிட்டு இந்த முந்நூற்றி எழுபத்தஞ்சு பேரூராட்சிகள் இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை கொடுக்க வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சரிடம் நாங்கள் அனுமதி கேட்டிருக்கிறோம். அப்படி வருமானால் அவர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் இந்த நூறு நாள் வேலை திட்டத்தினுடைய நகர்ப்புற உள்ளாட்சியிலிருந்தே அந்த நூறு நாள் வேலை திட்டம் கொடுப்பதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதையும் தாண்டி நீங்கள் தேவையில்லைன்னு சொன்னால் நீங்கள் எழுதி கொடுங்கள். ஆனால் ஒன்று ஒன்றை இன்னொன்று சொல்கிறேன், இன்னொன்றையும் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஊரோடு அந்த ஊரை சேர்த்தால் நாம் தலைவராக வர முடியாது என்று ஆட்களை கலப்புகிறார்கள். இது ஒரு விஷயம். நீங்கள் வந்து நான் பல உதாரணங்களை சொல்ல முடியும். அப்படி சொன்னால் அது தவறாக போய்விடும். எனவே எல்லாருக்கும் எல்லாம் என்பது இந்த ஆட்சியினுடையது. யார் வேண்டுமானாலும் தலைவராக வரலாம். இந்த இடம் நாம் அவங்க சேர்ந்துட்டா மெஜாரிட்டியாக இருக்காங்க, நம்ம தலைவராக விட முடியாதுன்னு ஆளை தட்டி விட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி இருந்தால் ஒத்துக்க மாட்டேன், கடைசி வரைக்கும் ஒத்துக்க மாட்டேன். அதை பார்த்துக்க. வணக்கம். நானும் பேரவைத் தலைவர் அவர்களே, அது எங்களுடைய துறை. அது பேரூராட்சியாக இருந்தாலும் நகராட்சியாக இருந்தாலும் அது ஒன்றும் ஒன்றும் பாதிப்படைய போவதில்லை. ஆனால் என்னவென்று கேட்டால், முதலிலே தமிழ்நாடு முழுவதும் கணக்கெடுத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பொதுவிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் எல்லாம் எந்தெந்த பகுதியில் இணைக்க வேண்டும் என்று எங்களுக்கு ஒரு கடிதம் கொடுத்தார்கள். அந்த கடிதத்தின் அடிப்படையில் எழுநூற்றி ஐம்பது ஊராட்சிகளை சேர்க்கலாம் என்று முடிவு செய்யப்பட்டது. எழுநூற்றி ஐம்பது ஊராட்சிகளை சேர்க்கிற போது ஆர்டி டிபார்ட்மெண்ட் ஊரகத்துறை சார்பில் அதை அவர்கள் த எல்லாம் அதெல்லாம் சேர்க்க முடியாதுன்னு சொல்லி குழுவில் சொல்லி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ஊராட்சிகள் தான் வந்தது. இந்த எழுநூற்றி ஐம்பது ஊராட்சிகள் வந்திருக்குமானால் பேரூராட்சி என்பது கிட்டத்தட்ட அறுநூறு பேரூராட்சிகள் ஆகியிருக்கும். பேரூராட்சி இப்போது அந்த இணைக்க முடியாத முன்னூற்றி எழுபத்தஞ்சு ஊராட்சிகள் வந்த காரணத்தால் பேரூராட்சியை நகராட்சியாக தரம் உயர்த்தி விட்டால் நானூற்றி தொண்ணூறு பேரூராட்சிகள் நான் தொடர்ந்து அதை வைத்திருக்க வேண்டும். அதில் பணிபுரிகிறவர்கள் அந்த அதிகாரிகளுக்கு ப்ரமோஷன் இருக்குது, மாறுதல் இருக்குது. அவங்க நாங்கள் எல்லா பேரூராட்சியும் எடுத்துட்டிங்கன்னா நாங்கள் எங்கே வேலைக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி அது ஒரு அப்ஜெக்ஷன் கேட்டாங்க. இருந்தாலும் மாண்பு உறுப்பினர் அவர்கள் விரும்பினால் அதை செய்து தருவதற்கு இந்த அரசு முயற்சி எடுக்கும் என்பது.
மாண்புமிகு
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் பேசும்போது சபாநாயகருக்கு நன்றி என்று சொன்னார். அவைத்தலைவருக்கு நாங்கள்லாம் இருக்கும்போது எங்களை பார்க்கவே மாட்டார். நான் தெலுங்குலையும் பேசி பார்த்துட்டேன், தமிழ்லையும் பேசி பார்த்துட்டேன், இந்த பக்கமே நான் திரும்ப எனவே மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, பாதாள சாக்கடை திட்டம் புதிதாக போடப்பட்ட இடங்களிலே இணைப்புகள் தருவதிலே தாமதம் என்று நான் ஏற்கனவே அதுக்கு எதற்கென்று அந்த தொகை நிர்ணயிக்கப்பட்ட தொகையை கொடுத்து அவர்கள் அனும மனு அளித்திருந்தால் உடனடியாக அந்த பணி செய்து தரப்பட்டிருக்கும். எனவே மாண்பு உறுப்பினர் சொன்னதை கவனத்தில் எடுத்துக்கொள்கிறோம். என்ன காரணத்தினால் அது நிற்கவில்லை என்று அதை உடனடியாக அந்த பதினஞ்சாயிரம் இணைப்புகளை வழங்குவதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.